அவர் யூகேல வேலை செய்யும் பொழுது ஏதோ ஒரு கம்பெனிக்கு டைரக்டரா இருந்தபோது ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தார். அதுல சிட்டிசன்ஷிப் வந்து அவர் வந்து இந்தியாவை காமிக்கல. இந்தியாவோட குடிமகன் சட்ட பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கண்ட்ரியோட பாஸ்போர்ட் தான் வச்சுக்க முடியும், இந்தியாவோட வச்சுக்க முடியும், இன்னொரு வச்சுக்க முடியாது. இதனால பாருங்க, சுப்பிரமணிய சுவாமி ஒரு பக்கம் கேஸ், இன்னொருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. 3 கம்பெனிஸுக்கு அமெரிக்கால வச்சிருக்காங்க ஃபைன். அவங்க அமெரிக்கால ஒரு சட்டம் இருக்குது, என்னன்னா நீங்க வியாபாரத்துக்காக நீங்க இது கொடுக்க கூடாது, பிரைப் கொடுக்க கூடாது. அந்த ஆக்டுக்கு கீழே நீங்க வந்து எந்த விதமான கான்ட்ராக்டுக்காக நீங்க வந்து காசு கொடுத்து அதை கான்ட்ராக்ட் வாங்கினீங்கன்னா அவங்க சட்டத்தை பிரகாரம் அது ஒரு அபராதம். ஆனா இதுல கொஸ்டின் என்ன, ஒரு பெரிய கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, இந்த பணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இந்த பணம் கொடுத்தேன்னு சொல்லி வேற எவனாவது சாப்பிட்டாங்களா? இப்ப நம்ம பொறுத்த மட்டும் என்னன்னா, நமக்கு இவங்க யாருக்கு கொடுத்தாங்க, மணி ட்ரெயில் இருக்குதா, அது ஒரு கொஸ்டினுங்க. இருந்தும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல பெனால்டி கட்டிட்டாங்க. எவ்வளவு? $1.1 மில்லியன் பெனால்டி கட்டியிருக்காங்க. அதானி மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. கௌதம் அதானி அவங்க கம்பெனி டைரக்டர்ஸ் எல்லாம் அதானி கிரீன் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. இந்தியாவில் இருக்கும் மாநில அரசுகளுக்கு பணத்தை கொடுத்தான்னு வரும். 1800 கோடி ரூபாய் ஜெகன்மோகன் ரெட்டி தமிழ்நாட்டில் dmk அரசுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே பிரிட்டிஷ் குடியுரிமை அவர்கிட்ட இருக்கும்போது இந்திய குடியுரிமை அவருக்கு எதற்கு? அதனால இந்திய குடியுரிமையை modi அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும், ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய இந்திய குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து சொல்லி இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லையா, அவர் மேல தொடர்ந்து இது ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. அவர் யூகேல வேலை செய்யும் பொழுது ஏதோ ஒரு கம்பெனிக்கு டைரக்டராக இருந்தபோது ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தார். ஒரு டிக்ளரேஷன், அதில் சிட்டிசன்ஷிப்பு வந்து அவர் வந்து இந்தியாவை காமிக்கல, அது ஏதோ தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்றாரு. இதுல என்ன இதுன்னா, இந்தியாவோட குடிமகன் சட்ட பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கண்ட்ரியோட பாஸ்போர்ட் தான் வச்சுக்க முடியும், இந்தியாவோட வச்சுக்க முடியும், இன்னொரு வச்சுக்க முடியாது. ஆனால் பாகிஸ்தான் மற்ற நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 2-3 வச்சுக்கலாம். இப்போ யூஎஸ்ல கூட நீங்கள் 2 மேலே வச்சுக்கலாம், 2 சிட்டிசன்ஷிப் வச்சுக்கலாம். இந்தியாவுக்கு கிடையாது. இப்போ ராகுல் காந்தி வந்து என்ன அந்த மாதிரி, அது என்ன உண்மை என்ன? இதனால பாருங்க, சுப்பிரமணிய சுவாமி ஒரு பக்கம் கேஸ், இன்னொருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த மேட்டர் டெல்லி ஹைகோர்ட்லேயும் வந்திருக்கு. டெல்லி ஹைகோர்ட்டு ஹோம் மினிஸ்ட்ரிட்ட கேட்டிருக்கு, இந்தியாவோட உள்துறை அமைச்சகத்தை நீங்க சொல்லுங்க என்ன ஃபேக்சுவலா என்னன்னு. இவர் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு என்னன்னா, இல்லை அவர்கிட்ட இத்தாலியன் பாஸ்போர்ட் இருக்குது, ஆனால் உண்மை என்னன்னு இன்னும் கோர்ட்டில் சொல்லலை, அதை இந்திய அரசும் சொல்லி ஆகணும், அதுக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் இவர் மேலே ஏன் இந்த கேள்வி வருது? ஏன்னா ஒரு தடவை அந்த இதை கேட்டபோது அந்த யூகேல ஏதோ ஒரு கம்பெனி ரெஜிஸ்ட்ரார் கிட்ட போகும்பொழுது அதை ஃபில்அப் பண்ணார். அது என்ன ஜென்யூன் கிளரிக்கல் மிஸ்டேக் ஆயிடுச்சா, இல்லை அந்த இடத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்டாங்களா, அந்த மாதிரி எழுதி கொடுத்தாரா? இதை பற்றி மர்மம் இருக்குது. இது கொஞ்சம் கிளாரிட்டி வரணுங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இது மேலே ஏதாவது ஒரு பெரிய இது இருந்ததுன்னா இந்த நேரத்துக்கு இந்த மத்திய அரசு சும்மா இருந்திருக்காது. ஒரு வெரிஃபையபிளாக ஒரு ஃபேக்ட் இருந்துச்சுன்னா இது மேலே கட்டாய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். அப்படிதான் எனக்கு படுது.
3 அமெரிக்க நிறுவனங்களுக்கு மத்திய அரசாங்கம் அபராதம் விதித்திருப்பதாக செய்திகள் வெளிவருகிறது. உண்மை எனர்ஜி என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்லைங்க, 3 கம்பெனிஸுக்கு அமெரிக்காவில் வச்சுருக்காங்க ஃபைனு. அமெரிக்காவோட US security and exchange commission இருக்குது பாருங்க. அவங்க அமெரிக்காவில் ஒரு சட்டம் இருக்குது. என்னன்னா, நீங்கள் வியாபாரத்துக்காக நீங்கள் இது கொடுக்கக்கூடாது, அதாவது பிரைப் கொடுக்கக்கூடாது, நீங்கள் காசு கொடுத்து கான்ட்ராக்ட் வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கன் சட்டம் இருக்குது. அதில் வந்து என்ன, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமெரிக்கன் கம்பெனி அவங்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பிரைபரி இது இருக்குது, ஆக்ட் இருக்குது. அதுக்கு அது ப்ரிவென்ஷன் இது. அந்த ஆக்டுக்கு கீழே நீங்கள் வந்து எந்த விதமான கான்ட்ராக்டுக்காக நீங்கள் வந்து இது காசு கொடுத்து அதை கான்ட்ராக்ட் வாங்கினீங்கன்னா அவங்க சட்டத்தை பிரகாரம் அது ஒரு அபராதம். அதில் 3 கம்பெனி பேர் வந்துருச்சு. இந்த மாதிரி பேர் வரும் பொழுதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு பெனால்ட்டி கட்டுவாங்க, ஆமாம் நாங்கள் தவறு செஞ்சோன்னு. ஆனால் இதில் கொஸ்டின் என்ன, ஒரு பெரிய கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, இந்த பணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இந்த பணம் கொடுத்தேன்னு சொல்லி வேற எவனாவது சாப்பிட்டாங்களா? இல்லை பாருங்க, ஒரு கம்பெனி இப்போ நம்ம பேரெல்லாம் எடுப்போமே, ஒன்று மூங்கு இன்கார்பரேட்டட். இந்த கம்பெனி ஏரோஸ்பேஸ் மேட்டர், அதாவது டிஃபென்ஸில் டீல் பண்ணுறாங்க. இவங்க வந்து $500,000 இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் கொடுத்தாங்கிறாங்க HAL ஆஃபீஷியல்ஸ்க்கு. இப்போ நம்ம பொறுத்த மட்டும் என்னன்னா, நமக்கு இவங்க யாருக்கு கொடுத்தாங்க, மணி ட்ரெயில் இருக்குதா, அது ஒரு கொஸ்டினுங்க. இருந்தும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல பெனால்ட்டி கட்டிட்டாங்க. எவ்வளவு? $1.1 மில்லியன் பெனால்ட்டி கட்டியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்காங்க அவங்க. லாபம் அடைஞ்சு பண்ணதுனால அதை கட்டிட்டாங்க. அதே மாதிரி ஒராக்கிள்னு ஒரு பெரிய IT company இருக்குதுங்க. அவங்களும் இந்த மாதிரி இந்தியாவோட ரயில்வேஸ்க்கும் அதை தவிர்த்து UAEக்கு, டர்க்கிக்கு இவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் கான்ட்ராக்ட்ஸ் மூலமாக அவங்களும் ஒரு 6லேருந்து 8 மில்லியன் டாலர்ஸ் சம்பாதிச்சிட்டாங்க, ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க. அதனால அவங்க மேலேயும் ஃபைன் போட்டிருக்காங்க. ஃபைன் எவ்வளோ போட்டிருக்காங்க? $23 மில்லியன் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு இன்னொரு கம்பெனி வருதுங்க, அல்பேமால் கார்பரேஷன். இது கெமிக்கல் கம்பெனிங்க. இவங்களும் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன், நம்ம பப்ளிக் செக்டர் கம்பெனி, அதை தவிர்த்து இந்தோனேஷியாவில் சில கம்பெனிகளுக்கு, வியட்நாமில் இருக்கிற சில கம்பெனிகளுக்கெல்லாம் அவங்க பிரைப் கொடுத்துருக்காங்க. அந்த பை ஃபிகர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு $11 மில்லியன், $11 மில்லியன் கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க மேலே ஃபைன் எவ்வளோ கேட்டிங்கன்னா 63.05 மில்லியன் ஃபைன். பாருங்க, கொடுத்த பிரைபோட அதிகமான அது அவங்க நாட்டோட இது. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது என்ன பாருங்க, இப்போ ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, அதானி மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. கௌதம் அதானி அவங்க கம்பெனி டைரக்டர்ஸ் எல்லாம் அதானி கிரீன் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. அவங்க இந்த சோலார் பவரை விற்கிறாங்க. அதை விற்பனை செய்வதற்காக இந்தியாவில் இருக்கும் மாநில ஆட்சி அரசுகளுக்கு பணத்தை கொடுத்தான்னு வருது. இதே மாதிரி அதிகாரிகளுக்கு கொடுத்தாங்க. அதுல ஒரு சார்ஜ் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு குறைஞ்ச 1800 கோடி ரூபா ஜெகன்மோகன் ரெட்டி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க, dmk அரசுக்கு, தமிழ்நாட்டில் dmk அரசுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து அவர் ஜெகனும் மறுத்துட்டாரு, இது டோட்டல் அப்புறம் dmk தரப்புல மறுக்கப்பட்டிருக்கு. இதுல அவங்க சொல்வது என்னன்னா, கௌதம் அதானி வந்தாரு, சந்திச்சாரு. இப்ப தமிழ்நாடை பொறுத்த மட்டும் ஸ்டாலின் குடும்பத்தினர் கூட சந்திச்சாருன்னு சொல்றாங்க. பட் நமக்கு என்ன கேட்டீங்கன்னா பாருங்க, மணி ட்ரெயில் நமக்கு வேணும். அப்பதான் நம்ம இது வருது. அவங்க அங்க குற்றச்சாட்டு இதுல பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பல கம்பெனியில என்ன பண்றாங்க, எவ்வளவு பணம், நான் சொல்லலை பணம் கொடுக்காம காரியம் நடக்கிறது இல்லை, இல்லை பணம் கொடுத்துதான் காரியம் நடக்கிறது, அதுக்கு போக வேண்டாம். ஆனா நம்மக்கிட்ட முன்னாடி ஆதாரம் என்ன இருக்குது? ஏன்னா சில நேரங்களில் இந்த அமெரிக்கன் கம்பெனிஸ்ல அங்க வேலை செய்யறவங்களே இவ்வளவு பணம் கொடுத்துதான் எங்களுக்கு இது கிடைச்சதுன்னு வேற அவங்க அங்க காமிச்சிருப்பாங்க ரெக்கார்ட்ல. அந்த பணம் இங்கே வந்துச்சா இல்லை அவன் பாக்கெட்டுக்கே போச்சா நமக்கு தெரியாது. பட் இதை வந்து இந்த நியூஸ் அதானி மேல போட்ட கேஸ் பிரகாரம் வரதுனால என்னன்னா, ஓ இந்தியாவில் இருக்கும் பொழுது அப்போ modi அரசு பணம் வாங்கிட்டாங்களான்னு ஆரம்பிப்பாங்க, modi யில் இருக்கிறவங்க பண்ணிட்டாங்களா. ஆனா அவங்க கட்டியிருக்காங்க, ஃபைன் கட்டியிருக்காங்க. ஃபைன் கட்டிட்டா என்னன்னா நீங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நாளைக்கு அதானி அந்த மாதிரி ஏதாவது கட்டிட்டு முடிஞ்சிடும் கதை அங்க. பட் உண்மை என்ன, மணி ட்ரெயில் இருக்குதா, இந்த பணம் இந்தியாவுக்கு வந்ததுதா? ஏன்னா வெளிநாட்டிலேயே என்ன ஆச்சு நமக்கு தெரியாது, அவங்க யாரு கொடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்னு. ஆனா இடதுசாரி கட்சிகள், காங்கிரஸ் போல கட்சிகள்லாம் இதையே ஒரு பெரிய ஆதாரமா எடுத்துக்கிறாங்க. பாருங்க, அவங்க அவளை கட்டி கொடுத்துருக்காங்க, ஊழல் நடந்துருச்சு. பட் நம்மளை பொறுத்த மட்டும் என்ன ப்ரூஃபுங்கிறது வரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
வணக்கம்.